அன்பானவர்கள் நீங்க எல்லாம். இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் நிறையவே கொடுப்போம். எங்களை ஜெயிக்க வைங்க, முரசு சின்னத்துல ஜெயிக்க வைங்க. நம்ம மக்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ ஒவ்வொன்னா தேடி பிடிச்சு உங்களை சந்திச்சு இந்த தொகுதியை சிறந்த தொகுதியாக நாம கொண்டு வருவோம். இங்க ரெண்டு தொகுதி இருக்கு, ஒன்னு அரியலூர், ஒன்னு ஒண்ணு ஜெயங்கொண்டம். இந்த இரண்டு தொகுதிகளில நிச்சயமாக முரசு மாபெரும் வாக்கு பெற்று நிச்சயமாக ஒரு இடத்திலாவது நமது முரசு வெல்ல வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்த்ததுல உண்மையிலே மகிழ்ச்சி. நேத்து பெரம்பலூர்ல இருந்தோம், இன்னைக்கு அரியலூர்ல இருக்கிறோம். தினம் இந்த மாதிரி ஒரு ஒரு ஊரா தலைவரும் நாங்களும் போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்கோம். நாளைக்கு மயிலாடுதுறை போகிறோம். தலைவர் வந்து என்னெல்லாம் கனவு கண்டார் மக்களை பத்தி, நாட்டை பத்தி. என் மக்கள் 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 மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு புனிதர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு மக்களை தங்க தட்டில் வச்சு தாளாட்டணும், என் மக்கள் நல்லா இருக்கணும், என் தமிழ்நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மக்களை நேசித்த ஒரு உண்மையான தலைவர் நமது கேப்டன். கேப்டன் வந்து மக்களை உண்மையா நேசிச்சார். அதனாலதான் மக்கள் கேப்டனை உண்மையாக நேசிக்கிறார்கள். இன்னைக்கு கருடராக நம்ம உயிர் மூச்சு காற்றோட ஒரு கேப்டன் இன்னைக்கு லட்சக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கிறாங்க. அதனால தலைவர் நம்ம கூட தான் இருக்கார். நாம் அனைவரும் சேர்ந்து நம்ம தலைவருடைய கனவு, லட்சியம், கொள்கைகளை வென்று அந்த வெற்றி கனிகளை கேப்டன் ஆலயத்திலே தலைவர் காலடியிலே சமர்ப்பிக்கும் நாள் தான் தேமுதிகவுக்கான வெற்றி நாள். தலைவர் நம்மளுக்கு கொடுத்த கடமையை செய்யணுமா இல்லையா? கண்டிப்பாக செய்யணும். தெய்வமா நம்மளெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு தலைவர். உயிர் நல்ல உயிரோடு இருந்தப்பவே எப்படி கம்பீரமானவர். ஏதாவது தப்புனா முதல் ஆளா அங்க நின்னு கண்டிக்க கூடியவர். அதனால தெய்வமா இருக்காரு. இப்போ எங்கும் எந்த தப்பு நடக்க விட மாட்டார் நம்ம கேப்டன். அந்த இடத்துல கள்ளழகரா எது வந்து இறங்குவார், சரிங்களா? அதனால நிச்சயம் நமக்கான எதிர்காலம் நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட்ஸ் இன்னைக்கு. டூ பாயிண்ட் ஓ ஸ்டார்ட்ஸ் இன்னையில இருந்து அரியலூர்ல கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இன்னையிலிருந்து நீங்க கடுமையா உழைக்கணும். இன்னும் எட்டு ஒன்பது மாசம் தான் இருக்கு, புரியுதுங்களா? தலைமை கழகம் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் பூத் கமிட்டி பிஎல் டூ இன்னும் ஒரு அஞ்சு பத்து பர்சன்ட் முடியாததையும் முடிச்சு மாவட்ட செயலாளர்கிட்ட சீக்கிரம் நீங்க எல்லாரும் தரணும். அப்பதான் தமிழ்நாட்டுல தேமுதிக மீன் மூன்றாவது பெரும் கட்சியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். அதை அதை நம்பர் ஒன் கட்சியாக கொண்டு வர வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்கிறது என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். நம்ம ஜெயிச்சு வந்தா நம்ம தொகுதிக்கு என்ன நம்ம செய்ய போறோம்ன்றது ரொம்ப முக்கியம். நான் ஷார்ட்டா சொல்றேன், அதுல புரிஞ்சுக்கங்க. இது தேர்தல் நேரம் வரும்போது உங்களுக்கு விரிவாக எல்லா தொகுதியிலையும் எல்லா மக்கள் பிரச்சனையும் சொல்லி அது வாக்கா மாத்துவோம். இப்ப இங்க அரியலூர்ல பெரிய பேருந்து நிலையம் கிடையாது. இங்க சிவபெருமாள் பேருந்து நிலையம் என்று ஒன்று இருக்கு. ஆனா கட்டியவர் மற்றும் இப்பகுதி மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தவர் அவர்தான். அரியலூர் பேருந்து நிலையம் மூணு மூணு வருஷமா பதினோரு கோடியில ஆமை வேகத்துல வேலை நடக்குது. அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அரியலூர் நகர பகுதி எங்கு பார்த்தாலும் குண்டு குழியுமா இருக்குது. வரும்போதே பார்த்துன்னு தான் வந்தோம். அதனால நல்லபடியாக அந்த சாலை அமைப்பை செய்து கொடுத்து மக்களுக்கு இங்கு இருக்கிற அஞ்சு ஏழு எட்டு மாசம் இந்த ஆட்சி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்க அரியலூர் ஒன்றியம் தேளூர் பகுதியில ஆவின் குளிரூட்டும் பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் அமைக்கணும். ஐநூறுக்கும் மேற்பட்டவங்க வேலை வாய்ப்பும் கறவை மாடுகள் அதிகம் வச்சிருக்காங்க. எழுபத்தஞ்சாயிரம் நபர்கள் பயன்பெறும் வகையில இதை உடனடி நடவடிக்கையாக அரசு செய்யணும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்க ஒருங்கிணைந்த நீதிமன்றம் கட்டுவதற்கு இடம் கொடுத்தும் பல ஆண்டு ஆகி இன்னும் நீதிமன்றம் கட்டல. உடனடியாக மக்களுக்கு நல்ல நீதி வேணும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால அனைவரும் விரும்பும் ஒரு நீதிமன்றம் இந்த அரசு கொண்டு வரணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெறும். அப்ப இந்த திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றுவோம். அதே மாதிரி இங்க ரயில் நிலையம் பல நிற்கிறதே கிடையாது, அப்படியே போயிட்டே இருக்குது. ஏன் இங்க இருக்கிறவங்க எல்லாம் மனுஷங்களே இல்லையா? அதனால நிச்சயம் மத்திய அரசு கிட்ட பேசி இங்க தேஜாஸ், கொல்லம், கன்னியாகுமரி, வந்தே பாரத் போன்ற அரியலூர், பெரம்பலூர், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் பலன் பெறும் வகையில நிச்சயமாக இங்கு ரயில்கள் நின்று மக்களுக்கு உதவி செய்கின்ற அளவு நிச்சயம் உங்களுக்காக நாங்க பேசுவோம். அதே மாதிரி இங்க சிமெண்ட் சாலை அதிகமா இருக்கு. நான் பார்த்த எல்லா பக்கம் சிமெண்ட் சாலை தான். இங்க எட்நூறு கோடியில கட்டப்பட்டு பல வருஷம் ஆகுது. ஐநூறு நபர்களுக்கு தான் மறைமுக வேலை, இரண்டாயிரம் பேர் உள்ளூர் மக்களுக்கு நிச்சயமாக அந்த சிமெண்ட் ஃபேக்டரிஸ் கட்டாயம் படிச்ச படிக்காத இளைஞர்களுக்கு, நம்ம மாவட்ட இளைஞர்களுக்கு கட்டாயம் வேலையை தர வேண்டும் என்று தேமுதிக சார்பா வலியுறுத்துறோம்.
அதே மாதிரி இங்க கொள்ளிடம் ஆறு திருப்ப திருமழப்பாடிக்கு அருகே திருமானூர், தூத்தூர், தாப்பழூர் அணக்கரை இங்க இருக்கு. தாண்டி ரெண்டு கிலோமீட்டர் அகலம், எழுபது கிலோமீட்டர் நீளம் கொண்ட அந்த கொள்ளிடம் ஆறு லட்சக்கணக்கான கன அடி நீர் நேரடியா கடல்ல போய் கலந்துட்டு இருக்குது. ஆனா இங்க அரியலூர் பெரம்பலூர் மக்களை பார்த்தா தண்ணியே இல்லை. நான் வர வழியெல்லாம் பார்த்துன்னு தான் வந்தேன். எல்லாம் வானம் பார்த்த பூமி காஞ்சி போய் கிடக்கு. எதுக்கு போய் கடல்ல கலக்க விடுறீங்க நீங்க? இங்க இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கு திருப்பி விட்டா இங்க மக்கள் பயன்பாட்டிற்கும் விவசாயத்திற்கு அது வரும்ல. ஏன் இதை மட்டும் கவர்மெண்ட் யோசிக்கவே மாட்டேங்குதுன்றத நிச்சயம் இதை கண்டனத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதே மாதிரி அரசு நர்சிங் கல்லூரி தொடங்கவும் பழைய மருத்துவமனை தொடங்கி மக்களுக்கு நிச்சயமாக பலன் அளிக்கணும்னு சொல்லி மக்கள் சார்பா நம்ம கேட்கிறோம். செம்பியன் மகாதேவிக்கு சித்திரை மாசம் கேட்ட நட்சத்திர அரசு விழாவாக நிச்சயமாக கொண்டாட வேண்டும் என்று மக்கள் சார்பாக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அனைத்து வண்ணார் இன மக்களுக்கு கோரிக்கை சட்ட பாதுகாப்பு வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் அனைவர்கிட்டையும் இந்த மக்கள் சார்பாக பத்திரிகையாளர்கள் முன்பு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இருக்கிற ஏழு எட்டு மாசத்துல செய்யணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று தேமுதிக அங்கம் வகிக்கும் அணி வெற்றி பெற்று மகத்தான மக்கள் பணியை நிச்சயம் செய்வோம். சரிங்களா? அதனால நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய இடம் நான் போனோம். இந்த மாசம் யார் பிறந்த நாள்? இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி வறுமை ஒழிப்பு தினமாக சிறப்பாக நீங்க எல்லாரும் கொண்டாடுங்க. கடலூர்ல ஒன்பதாம் தேதி மாநாடு தவறாமல் நீங்கள் அனைவரும் வந்து கலந்துக்கணும். இருபத்தி இரண்டாம் தேதி கேப்டனுடைய திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் வருது. நீங்க எல்லாரும் போய் திரையில பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். எனவே கேப்டனுடைய ஆலயத்துக்கு யாரெல்லாம் வரலையோ பெண்கள் வாங்க, உங்களுக்காக உங்க பொண்ணு அங்க இருப்பேன். இன்னைக்கு வரைக்கும் அன்னதான பிரபு என்று பெயர் பெற்ற ஒரே தலைவர் நம்ம கேப்டன் தான். அதனால இந்த உலகம் இருக்கும் வரை அங்க அன்னதானம் வழங்கப்படும். யாரெல்லாம் வரலையோ நீங்க வாங்க கேப்டன் ஆலயத்துக்கு என்று கூறி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நிமில்லடா. நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி நமது மாவட்ட செயலாளர் ஜெயவேலுக்கும் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் ஐயப்பனுக்கும் நமது கழக நிர்வாகிகள் எல்லாருக்கும் நன்றிகளை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.